ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான healthy version of semiya recipe தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னதான் இது ஒரு ஈஸியான ரெசிபியாக இருந்தால் கூட சம்டைம்ஸ் வந்து இந்த சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி களி மாதிரி வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இதே மாதிரி உதிரி உதிரியாக பெர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனால் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இதை இப்போ ஒரு டைம் வந்து இது மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்புலாம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இந்த கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறி எல்லாத்தையும் மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது, தனித்தனியாக இது மாதிரி ஆட் பண்ணாதான் நம்ம பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வெந்து வரும். நம்ம அந்த காய்கறியை தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறது கிடையாது, இந்த எண்ணெயிலேயே தான் நல்லா வேக வைக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ பீன்ஸ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா பட்டாணியுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நான் அணில் சேமியா வந்து ஒரு பேக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இது எவ்வளோ அளவு பார்த்தீங்கன்னா 180 கிராம் போட்டிருந்தாங்க. இதோட தண்ணி மெஷர்மெண்ட் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு 400 மில்லி லிட்டர் தண்ணி அளவு சேர்க்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து 400 மில்லி லிட்டர் வந்து சேர்க்கவே கூடாது. 400 ml சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். தண்ணி வந்து எவ்வளோ அளவு அப்படின்னா ஒரு டீ கப்போட கொஞ்சம் பெரிய டம்ளர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு டம்ளர் அளவு சேர்க்கணும். இது வந்து மெஷர்மெண்ட்டில் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா 260 to 270 ml இருக்கும். இவ்வளோ தண்ணி தான் நீங்கள் சேர்க்கணும். இதை விட அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்கள் சேமியா வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி அப்படியே ஸ்டிக்கியாக வர ஸ்டார்ட் ஆயிரும். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு பேக்கெட் சேமியாவையும் அப்படியே இதுக்குள்ளே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா இந்த மெல்லிசாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேமியாவுக்கு தான் இந்த தண்ணி அளவு வந்து நான் சொல்லியிருக்கேன். இதை விட தடிமனான சேமியாலாம் மார்க்கெட்டில் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் பேக்கெட்டில் உள்ள தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கெட்டில் என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேமியாவை இதில் கொட்டிட்டு கொஞ்சமாக இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு தண்ணியே இல்லாத மாதிரி தான் இருக்கும். இந்த சேமியா வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால இது சீக்கிரமாக வெந்து வந்துடும்.
ஊற்றிருக்கிற தண்ணி வந்து எல்லா சேமியாலையும் படுற மாதிரி இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுருங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகும் கலந்து விடுறதுக்கு. பேனில் இந்த மாதிரி சைடில் சேமியாலாம் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்க்ராட்ச் பண்ணி இது மாதிரி உள்ளே தள்ளி விட்டுருங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ண போகிறோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்க்கலாம். சேமியா வந்து சூப்பராக வந்துருச்சு. இதை ஒரே ஒரு டைம் மட்டும் இது மாதிரி கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதே பேன்லேயே இப்போ ஏற்கனவே லிட்டு போட்டு மூடி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதே மூடியை வச்சு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் பண்ணிடுங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இப்போ பேனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உதிரி உதிரியான சூப்பர் சேமியா புலாவ் வந்து செம்மையாக ரெடி ஆயிருச்சு. இது வந்து கொஞ்சம் கூட ஸ்டிக்கியாகவே இருக்காது. உங்க பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு. இதில் எந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம கடைசியாக ஒரு 2 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். பேனில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த சேமியா புலாவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.